வணக்கம், என் பேர் சரளா, சென்னையிலேருந்து வரேன். நான் இங்கே அஞ்சு நாள் வாழ்வியல் வகுப்பு அந்த இதுக்காக வந்திருந்தேன். ஆனந்த வாழ்வு, நிமிர்ந்து நில், பார்த்து பழகு, காலம் உன் கையில், ஊக்கமது கைவிடு, இதெல்லாம் இந்த அஞ்சு வகுப்புக்காக. ஃபஸ்ட்டு நம்ம பிறக்கறதுலேருந்து இறக்கறது வரைக்கும் எப்படி அடுத்தவங்கள்ட்ட எப்படி பார்த்து பழகிறது, எப்படி நிமிர்ந்து நிற்கிறது, நம்ம சும்மா பணம் சம்பாதிச்சு இது பண்ணிட்டு எப் எப்படி இருக்கோன்றது இல்லாமல் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் டீட்டெயில் கொடுக்குறாங்க ஐயா. காலம் உன் கையெல்லாம் அல்டிமேட். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் கிளாஸ் அங்கங்கே நடக்கும். அதெல்லாம் சும்மா இத்தனை மணிக்கு எழுந்துருங்க, இந்த நிமிஷம் இதை பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு காலம்னா என்னன்னே தெரியாமல் ஒரு இது. அதெல்லாம் காலம் உன் கையெல்லாம் ரொம்ப விளக்கமாக, எல்லா வகுப்புமே ரொம்ப விளக்கமாக, ஊக்கமது கைவிடையெல்லாம் நம்ம எப்படி எல்லா எல்லா நேரத்துலையும் எப்படி ஊக்கமாக இருக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு வகுப்பு. இந்த அஞ்சு நாள் வாழ்வியல் வகுப்பும் வந்து நம்ம பிறந்ததுலேருந்து இறந்தது வரைக்கும் எல் எப்பயும் எப்படி கொண்டாட்டமாக இருந்து என்னென்னலாம் எப்படியெல்லாம் சிறப்பாக இருக்கலாம், வாழலாம் அப்படின்றதுக்கான ஒரு வகுப்பு. எல்லாருமே தயவு செஞ்சு இந்த வகுப்புகள் நடக்கும்போது சென்னையிலையும் நடக்கும், திண்டுக்கல்ல நடக்கும், எங்கே நடக்கிறதோ அங்கெல்லாம் வா யார் யார் யாருக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ எல்லாருமே வந்து இந்த வகுப்பில் கலந்து பயனடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.